சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்று நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்றைய திதிகள் பார்த்திங்கன்னா காலை 6:41 மணி வரையிலும் நவமி திதி, அதற்கு மேல் தசமி திதி. இன்னைக்கு சந்திர பகவானினுடைய சஞ்சாரம் பார்த்திங்கன்னா இரவு 7:08 வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்திலையும் அதற்கு பின்னர் அஸ்வினி நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறார். இன்று சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பார்த்திங்கன்னா சந்திர பகவான் அதே 12ஆம் இடத்துல தான் உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானுடன் இருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். அது உங்களுடைய சொந்த விஷயமாக இருக்கலாம் அல்லது அலுவலகம் சார்ந்ததாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு நண்பர்களுக்கு நீங்கள் உதவுவதும் அவர்களினுடைய வாழ்க்கையில் முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளிலேயும் இருக்கலாம். இது சற்று உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் கொடுக்கும். இன்று காலை வேளையில் உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து எந்த முடிவையும் எடுக்கலாம். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. அலுவலகம், குடும்பம் மற்றும் உங்களினுடைய சொந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்திற்குமே ஒரு மன தெளிவு ஏற்பட்டு குழப்பங்களும் நீங்கலாம். இன்றைய நாளில் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியமும் மற்றும் பள்ளி பருவ மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு கல்வியில் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். ஆரோக்கியம் சிறப்படையும். இன்று வருமானங்கள் நல்ல இருந்தாலும் கூட செலவுகளும் கட்டுக்குள்ளவே இருக்கும். இன்றைய நாளில் பங்கு சந்தையின் முதலீடுகளோ அல்லது தங்கம் வெள்ளி வாங்குவது இது போன்ற முதலீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் தரலாம். வெள்ளிக்கிழமை அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மன நிம்மதியும் மன ஆறுதலும் கிடைக்கும். ஒரு சில குழப்பங்கள் குடும்ப ரீதியாக அலுவலக ரீதியாக இருந்ததற்கு மற்றவர்களினுடைய அனுசரணையும் ஆறுதலும் உங்களுக்கு உண்டு. இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரலாம். விநாயகர் ஆலய வழிபாடு இன்று சிறந்தது. வியாபாரிகள் மற்றும் கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கும் இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பது மற்றும் வியாபாரத்தில் உங்களினுடைய உழைப்பு முயற்சி வெற்றியை தரும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு, தடங்கலாக இருந்து வந்த விஷயங்களும் இன்று வெற்றியை தரும்.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் 10ஆம் இடத்தில் இருப்பது சற்று உங்களுக்கு அலைச்சலை தரலாம். வேலை விஷயத்தில் எதிர்பார்த்த காரியங்கள் சற்று தடைப்பட்டு பின்னர் உங்களுக்கு முடிவடையும். காலை வேளையில் முக்கிய வேலைகளை தவிர்த்து அந்த வேலைகளை நீங்கள் மாலை நேரத்தில் செய்யலாம். சந்திர பகவான் இன்று இரவு 7 மணிக்கு மேல் அஸ்வினி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு முக்கிய முடிவுகளை 6 மணிக்கு மேல் எடுப்பது சிறப்பு. இன்று பொருளாதாரத்திலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வு மாலை நேரத்தில் வரும். பங்கு சந்தையின் முதலீடுகளோ அல்லது மிக முக்கியமான முதலீடுகளையோ இன்று மாலை நேரத்திற்கு மேல் செய்வது உங்களுக்கு நல்லது. இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் உதவி கிடைக்கும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக வராமல் இருந்து வந்த பண பாக்கிகள் இன்று நீங்கள் வசூல் செய்யலாம். இன்று பொருளாதாரத்தில் உயர்வு உண்டு. பல நாட்களாக உங்களினுடைய வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவி இன்று வந்து சேரும். பிறருக்கு பொருளாதார உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் இன்று உருவாகலாம். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் பிரிந்திருந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேருவதும் இன்றைய நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே இருக்கும். குழந்தைகள், குடும்பம், கணவன் மனைவி இப்படிப்பட்ட உறவுகளால் ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்களும் மாறும். ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று பெண்களுக்கு உங்களினுடைய பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு பரிசு பொருட்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தோஷங்கள் இருந்தாலும் கூட இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷங்களையும் தரும். பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. விநாயகர் ஆலய வழிபாடுகளும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் அபிஷேக பொருட்களையும் தானமாக கொடுக்கலாம். இன்று சிம்மராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றும் வியாபாரத்தில் இதில் சம்பந்தப்பட்டதிலேயும் பிறரினுடைய உதவியும் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இன்று சந்திராஷ்டம தினமாக அமைந்திருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். இன்று பொருளாதாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி ஒரு நல்ல உயர்வான ஒரு விஷயங்களும் மற்றும் மனதிற்கு நிறைவான விஷயங்களும் கிடைக்கலாம். நீண்ட நாளாக நீங்கள் கூட்டு தொழிலில் முயற்சி செய்த சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு சில ஆவணங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகளை தரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். இன்று ஒரு சிலருக்கு திடீர் பிரயாணங்களும் வரலாம். இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவும் உங்கள் தொழில் சார்ந்த பிரயாணங்கள் உங்கள் முயற்சிகளுக்கும் வெற்றியை தரும்.
மார்க்கெட்டிங் தொழிலில் இருப்பவர்கள் மற்றும் வங்கி பணியில் இருப்பவர்களுக்கு இன்று சிறப்பு செய்திகள் காத்திருக்கிறது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளும் உண்டு. துலாம் ராசி நேயர்கள், இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை பிரார்த்தனை செய்யலாம். முடிந்தவரையில் இன்று அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. இன்று காலை வேளையில் சற்று கடன்காரர்களால் சின்ன சின்ன தொல்லைகளோ அல்லது அழைப்புகள் மூலமாக உங்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களும் ஒரு பய உணர்வும் வரலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி சற்று மனதில் குழப்பங்களையும் பய உணர்வுகளையும் கொடுக்கலாம். இன்று துர்க்கை வழிபாடு மற்றும் அம்மன் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு மாலை நேரத்தில் பிரச்சனைகளை தீர்க்கும். புதிய கடன் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இன்று துலாம் ராசியில் சித்திரை மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது தகப்பனார் வழியிலேயோ சில வாக்குவாதங்களும் இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். இன்றைய நாளில் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஒதுங்கி இருப்பது நல்லது. துலாம் ராசிக்காரர்கள் இன்று லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்வது காலை வேளையில் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியும் தைரியத்தையும் கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடத்தில் இருந்து வந்த மனவேற்றுமை மாறலாம். உறவினர்கள் நண்பர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் இன்று உங்களுக்கு ஒரு மனதிற்கு பாரத்தை தீர்த்து வைக்கும். கடன் கொடுப்பது கடன் வாங்குவது இரண்டையும் இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. வியாபாரிகள் மற்றும் சுய தொழில் செய்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு அமோகமான நாளாகவே இருக்கும். பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்த சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைகூடலாம். கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமையும். வெள்ளிக்கிழமையான இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். உங்கள் நண்பர்களுக்காகவோ அல்லது மற்றவர்களுக்காகவோ உங்களினுடைய பணத்தை செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ஆகவே சில விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மற்றவர்களினுடைய விஷயத்தில் தலையிடாமலும் மற்றும் உங்களினுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை செலுத்தலாம். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. இன்று நீங்கள் வெளியிடத்தில் உணவு அருந்துவதனால் அதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ வரலாம். தேவையில்லாத மருத்துவ செலவுகளை தவிர்க்கலாம்.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக முக்கிய செய்திகள் காத்திருக்கிறது. எதிர்பாராத விதமாக இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளும் வரும். இது பொருளாதார சம்பந்தப்பட்டது, பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இது சார்ந்த விஷயம் மகர ராசி நேயர்களுக்கு மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் கொடுக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் இது நாள் வரைக்கும் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் இந்த தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். மருத்துவ செலவுகளும் குறையும். வெள்ளிக்கிழமையான இன்று உங்களினுடைய குலதெய்வத்தை வணங்கலாம். உத்ராட நட்சத்திரக்காரர்கள் இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் நல்ல விதமாக முடிவிற்கு வரும். நீண்ட நாளாக இழுபறியில் இருந்து வந்த இந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் முடிவடையும். கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குழந்தைகளால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரிவுகளும் இன்று குடும்பம் ஒன்று சேரலாம். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த ஒரு மனவேற்றுமையும் மாறும். உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு, இதனால் உங்களுக்கு வரவேண்டிய பிரயாணங்கள் அல்லது உங்களினுடைய பிரயாணத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு வேலையில் முன்னேற்றத்தையும் இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த வெற்றி செய்திகள் வந்து சேரும். வெள்ளிக்கிழமையான இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் ராகு கேதுவினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாக அரச மரத்தை நீங்கள் இன்று வலம் வருவது நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு இன்று முக்கியமாக பணம் கொடுப்பது வாங்குவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் குருவின் சஞ்சாரங்கள் உங்களினுடைய உறவினர்கள் அது நண்பர்களிடையே சில மனஸ்தாபங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. குடும்பக்காரகன் தனக்காரகன் ஆகிய செவ்வாய் கேதுவுடன் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் பண விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களினுடைய ராசியில் இருப்பதனால் மன தடுமாற்றங்களோ அல்லது ஒரு சில விஷயங்களில் அவசர முடிவுகளோ எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் என்று நண்பர்களின் உதவி அல்லது உறவினர்களின் உதவியை நாடலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே குழப்பங்கள் இருந்தாலும் இறைவனினுடைய அனுகிரகத்தினால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே அமையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.